அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 32வது பாடல். அருணகிரிநாத சுவாமிகள் தமிழால் பாடி உலகோரை இரத்தல் ஒழியப் பாடியது. மனத்தின் பங்கெனத் தங்கைம் புலத்தெந்தன் குணம் அஞ்சிந்திரிய சம்பந்தனை சிந்தும் படிகாலன் மலர் செங்கண் கனல் பொங்கும் திறத்தின் தண்டெடுத்தண்டம் கிழித்தின் திங்குரத் தங்கும் பலவோரும் எனக்கிங்கெண்டங்குணக்கென்றும் இனத்தின் கண் கணக்கென்றன் இலைத்தன்பு கெடுத்தும் அங்கழியாமுன் இசைக்கும் செந்தமிழ் கொண்டங்கிரக்கும் புன்தொழில் பங்கும் கெடத்துன்பம் கழித்தின்பம் தருவாயே. கனைக்கும் தன் கடல் சங்கம் கரத்தின் கண் தரித்தெங்கும் கலக்கம் சிந்திடக் கண் துஞ்சிடுமாலும் கதித்தொன் பங்கயத்தின் பண் அனைத்தும் குன்றிடச் செந்தங்களிக்கும் சம்புவுக்கும் செம்பொருளீவாய். தினைக்குன்றம் தனில் தங்கும் சிறுபெண் குங்கும கும்பம் திருச்செம்பொன் புயத்தென்றும் புனைவோனே. செழிக்கும் குண்டகழ் சங்கம் கொழிக்கும் சந்தனத்தின் பைம்பொழில் தன் செந்திலில் தங்கும் பெருமாளே. கெடத்துன்பம் கழித்தின்பம் தருவாயே. பொழில் தன் செந்திலில் தங்கும் பெருமாளே. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். ஒளி செய்கின்ற கடலில் பிறந்த சங்கத்தை திருக்கரத்தில் தரித்து உலகமெல்லாம் உயிர்கள் இடர் நீங்கி உய்யும் பொருட்டு அரிதுயில் புரியும் நாராயணரும் அவருடைய நாபிக்கமலத்தில் பிறந்த பிரம்மனும் பெருமை யாவும் குறையுமாறு சந்த பாட்டுகளை கேட்டு மகிழ்கின்ற சிவபெருமானுடைய செவியில் செம்பொருளை உபதேசித்தவரே. தினைப்பயிர் விளையும் மலையில் வாழ்ந்த இளமையுடைய வள்ளி நாயகியின் குங்குமம் அணிந்த தனங்களை சிவந்த பொன் போன்ற திருத்தோள்களில் எந்நாளும் தரித்துக் கொள்பவரே. செழிப்புள்ள ஆழ்ந்த கடல் சங்குகளை கடல் கொழிக்கவும் சந்தன பசுஞ்சோலை குளிர்ச்சி செய்யவும் விளங்குகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே. மனம் செய்வதற்கு வேறு வேறு வழியாக உள்ள ஐம்புலன்களுடன் சேர்ந்துள்ள என்னுடைய குணமும் ஐம்பொறிகள் உள்ள உடம்பாகிய தூணும் அழியுமாறு காலம் என்பவன் மலர் போன்ற கண்களில் நெருப்பு பொறி சிதற தண்டாயுதத்தை எடுத்துக்கொண்டு அண்டம் கிழியுமாறு இந்நாளில் இவ்விடத்தில் வந்தவுடன் என் குடும்பத்தில் தங்கும் உறவினர் பலரும் இது எனக்கு அது உனக்கு என்று என் சொத்துக்களை பங்கு வைத்து அதில் தகராறுபட்டு கணக்கு வழக்குகளை பார்த்து உடம்பு இளைத்து அன்பையும் கெடுத்து என் உடம்பு அழிவு அடையா முன் புகழ்மிக்க செந்தமிழைக் கொண்டு பொருள் உள்ளவர்கள் பின் சென்று யாசிக்கும் இழித்தொழிலாகிய துன்பம் தொலைய இன்பத்தை தந்து அருள் புரிவாயாக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். ஐம்புலன்கள் வழி சென்றால் பிறப்பு இறப்பை உண்டு பண்ணுகிறது. ஞானம் என்னும் அங்குசத்தால் ஐம்புலன்களை அடக்கினால் முக்தி வீட்டினை பெறலாம். யமனின் அமைச்சனான காலன் கதையேந்தி வருகின்றான். தமிழால் இறைவனை பாடி நலன் பெற வேண்டும். பொருள் மீது நாடி மனிதரை பாடினால் அதன் விளைவு காலமே விரயமாகிறது. ஞானாம்பிகையாகிய வள்ளியின் பரஞானம் அபரஞானம் என்ற தனங்களை ஞான பண்டிதன் புணர்கிறான் என்ற பொருளில் உணர வேண்டும். சிவகுருவே, வள்ளி நாயகரே, செந்தில் குமாரரே, வீணே இறக்காமல் தமிழால் பிறரை புகழ்ந்து பாடாமல் உன்னை இசையுடன் தமிழில் பாடி உய்ய அருள் புரிவீராக என வேண்டுகிறார் அருணகிரிநாதர். நாமும் யமன் வந்து பற்றுவதற்கு முன் மற்றவர்கள் பின் செல்லாமல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியை தமிழால் பாடி புகழ்ந்து போற்றி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.